ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஜாதகத்தில் சூரியன் ஐந்தில் இருந்தால் காதல் தோல்வி கட்டாயம். பொதுவாகவே நீங்கள் எந்த ராசியாக லக்னமாக இருந்தாலும் கூட உங்கள் ஜாதகப்படி 5ல் சூரியன் இருக்கிற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா நிச்சயமாக ஒன்றுக்கும் மேற்பட்ட காதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்சிமம் காதல் தோல்வி வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு மனதுக்குள் ஒரு ரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதுக்கு பல பல விதிவிலக்குகள் இருக்குது. இப்போ சூரியனை குரு பார்த்தாலோ, இல்லை குரு இணைஞ்சிருந்தாலோ, இல்லை வந்து சுக்கிரன் பார்த்தாலோ, இல்லை வளர்பிறை சந்திரன் பார்த்தாலோ, இல்லை சூரியன் நிற்கிற அந்த ஸ்தாரம் வந்து சுபகிரகத்தோடு இருந்திருந்தால் அதனுடைய பலன்கள் மாறுபடும். மற்றபடி வந்து சூரியன் 5ல் இருந்தால் ஒரு பொது விதி 100க்கு 70% கட்டாயமாக காதல் தோல்வி எதிர்கொள்ளுவாங்க. அது மறக்க முடியாத அளவுக்கு அவங்க மனசை ரணப்படுத்தும், காயப்படுத்தும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த காதல் தோல்வி அவர்களுக்கு வாழ்வியலில் மறக்க முடியாத ஒன்றாக இருக்கும். அந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் அவங்க வாழ்க்கையை வாழ்நாள் முழுவதுமே மனசுக்குள்ளே அது ஒரு உறுத்தலாக இருந்துட்டு தான் இருக்கும். அந்த அளவுக்கு அது காதல் தோல்வியின் தாக்கத்தை ஏற்படுத்துன்றதுனால பொதுவாகவே உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருந்ததுன்னா இதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக 70% இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம். சிலருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட காதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிரக இணைவை பொறுத்து, சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு பொறுத்து பலன்கள் வேறுபடும். இது ஒரு பொது பலனே. அடுத்தடுத்த வீடியோகளில் இன்னும் கூடுதல் தகவல் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.